அனைவருக்கும் வணக்கம். Mutual fund portfolio day forty six. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முந்தானத்து ரத்த கலரியாக இருந்துச்சு மார்க்கெட்டு. எங்கே பார்த்தாலும் கரடி கூட்டமாக இருந்தது. கிட்டத்தட்ட என்னுடைய போர்ட்ஃபோலியோ ஒரு ஒன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் டவுனில் ஆகிடுச்சு. பட் நேற்று கொஞ்சம் மார்க்கெட் ரெக்கவரி ஆகி இப்போ பார்த்தீங்கன்னா போர்ட்ஃபோலியோ ஒரு பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டில் இருக்குது. நானும் ஏகப்பட்ட ஷார்ட்ஸ் போடுறேன். பட் எந்த ஷார்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு போய் ரீச் ஆக மாட்டேங்குது. என்னன்னு தெரியல. நான் என்ன பண்ணுறேனோ அதுதான் உங்களுக்கு ஜஸ்ட் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். தயவுசெய்து பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எந்த மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்லி ஒரு டாப் டென் ஃபண்டை அனலைஸ் பண்ணி டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் சேனலில் போனீங்கன்னா அந்த வீடியோ பார்க்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டு ஸ்மால் கேப் இருக்குது, ஹைப்ரிட் ஃபண்ட் இருக்குது, எல்லாமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஃபண்ட் ஃபண்டு, நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க ஃபண்டு, கிட்டத்தட்ட நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்க ஃபண்டு. அதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி எந்த மாதிரி வந்து எத்தனை கம்பெனி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கலாம் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். தொடர்ந்து எஸ்ஐபி பண்ணுங்கள். எஸ்ஐபி பண்ணுறதால மட்டும்தான் எப்போல்லாம் வந்து உங்களுக்கு அந்த ஸ்டாக்கும் அந்த ஃபண்டும் சீப்பாக கிடைக்குதோ அப்போ வாங்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். லம்சமாக போட்டிங்கன்னா ஏதாவது ஒரு விலையில வாங்கிடுவீங்க. பட் கீழே இறங்கும்போது சீப்பாக வாங்க முடியாமல் போயிடும். நன்றி, வணக்கம்.